அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
ஆமா, நான் ஒரு வேலை சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணியாச்சா?
அண்ணா பாருங்களேன், இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு, நீங்க சொன்ன வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவாரு.
அப்படியா?
ஆமா.
ஆ சரி. இப்போ புதுசாக போட்ட பைப்பு முன்னால நான் நிற்கிறேன். புதுசாக போட்ட ரோட்டு மேலே நான் நிற்கிறேன். புதுசாக கட்டின ஆஸ்பத்திரியை நான் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கிறேன்.
வைங்க.
ஆ, அதையே தத்துவமா எல்லாம் நம்புற மாதிரி எடுத்து கொடுக்கணும்.
போட்டோ.
ஆமா.
அண்ணா சூப்பரா பண்ணிடலாம். நீங்களே பார்த்து அசந்து போயிடுவீங்க. அப்படி பண்ணிடலாம்.
<laughs> சரி சரி. ஆமா, இதுக்கு எவ்வளவு கேட்குற?
அண்ணே ஒரு 500 ரூபா கொடுங்கண்ணே.
500? ஏப்பா ஆசைப்படலாம்ப்பா, பேராசைப்படக்கூடாது. இங்கே பாரு, ஏஇ பேயின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் வேணா உனக்கு 200 ரூபா கொடுக்குறேன்.
அண்ணே இந்த கடைக்கு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், இவருக்கு சம்பளம் வேறு கொடுக்கணும். 200 வச்சு எப்படிண்ணே கட்டுப்படி ஆகும்?
அதெல்லாம் கட்டுப்படியாகுமாப்பா, பார்த்து பண்ணி கூடப்பா. அத்தா.
நீ மட்டும் லட்சக்கணக்கில் ஆட்டை போடு, 500 ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டேன்றான் கஞ்சப்பைய.
ஆமா சார், யார் அவரு?
யோ, அவர் தான் இந்த ஏரியா கவுன்சிலரு. அவர் பைப்பு வைக்கல, ரோடு போடல, ஆஸ்பத்திரி கட்டல, ஆனால் இதெல்லாம் செஞ்ச மாதிரி ஃபோட்டோஷாப் மட்டும் பண்ணிடுவார்.
இதெல்லாம் பார்த்துட்டு ஜனங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் மட்டும் ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல மொத்தம் எத்தனை மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க? தெரியல. <laughs> இதே மாதிரி தான் மக்கள் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால இவங்கெல்லாம் திருடுறதை பற்றி யோசிக்கிறது இல்லை.